கோகுலத்துக்கே தலைவரா விளங்கிய நந்தகோபனோட மகன் தான் krishnar. பல அற்புதங்கள் செஞ்சு அந்த கோகுலத்தையே காத்தவர். யசோதையோட செல்ல பிள்ளை. அப்படிப்பட்ட kannan கேட்டா வெண்ணைய தரமாட்டேன்னு யாராவது சொல்லுவாங்களா? ஆனாலும் kannan அவங்க வீட்டுல மட்டும் இல்லாம மத்தவங்க வீட்டுல இருந்தும் வெண்ணைய திருடிதான் சாப்பிட்டாராம். மகாவிஷ்ணுவோட ஒவ்வொரு அவதாரத்துக்கு பின்னாடியும் அவர் செய்யற செயல்களுக்கு பின்னாடியும் மனித குலத்துக்கு சொல்றதுக்காக ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அப்படின்னா வெண்ணெய் திருடுறதுல என்ன போதனை இருக்க முடியும்? அதையும் பார்த்துடலாம். கோகுலத்துல பால் தயிர்னு எத்தனையோ பொருட்கள் இருக்க kannan வெண்ணெயை மட்டும் திருடி சாப்பிட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பால் தயிர் போன்ற பொருட்கள் எல்லாமே தண்ணியில கலந்தோன்னா தண்ணியோட கலந்துரும். ஆனா வெண்ணெயை தண்ணியில கலந்தா ஒட்டாம மிதக்கும். தயிர்ல இருந்து தான் வெண்ணெய் கடைஞ்சு எடுக்கப்பட்டது. ஆனாலும் அது வெண்ணெயா மாறினதுக்கு அப்புறம் மறுபடியும் எந்த பொருளோடையும் ஒட்டாமலே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானது கிடையாது. இந்த வாழ்க்கையில ஒட்டாம வெண்ணெய் போல திரண்டு இருக்கணும். அப்படிப்பட்டவங்களை கண்ணனுக்கு ரொம்பவே பிடிக்குமாம். அவங்களுக்கே kannan மறுபிறவி இல்லாத நிலையை கொடுத்து தன்னோடையே வச்சுக்குவாராம். ஆனா உலகத்துல இருக்கிற எல்லாருமே தண்ணியில கலந்த பாலை மாதிரி உலக வாழ்க்கை நிரந்தரம்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். குடும்பம், குழந்தை, கடமைன்னு இருக்கும்போது பற்றில்லாம எப்படி இருக்க முடியுங்கிற சந்தேகமும் இருக்கும். பற்றில்லாம வாழ்வதுன்னா எல்லாத்தையும் துறந்து சந்நியாசம் வாங்குவதோ காட்டுக்கு போய் தவம் செய்யறதோ கிடையாது. ஒரு மனுஷன் இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் எது மீதும் பற்றின்றி தனக்கான கடமைகளை செஞ்சு வாழணும். இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானது கிடையாது. உலக இன்பங்களும் நிரந்தரமானவை கிடையாது. இன்பம் எப்படி நிரந்தரம் இல்லையோ அதே மாதிரி துன்பமும் நிரந்தரம் கிடையாது. இறைவன் ஒருவனே நிரந்தரமானவன். அவனை அடையிறது தான் இந்த வாழ்க்கையோட நோக்கங்கிறத புரிஞ்சிட்டாலே உலக இன்பங்கள் மீதான பற்று நீங்கிவிடும். இதை தான் krishnar கண்ணனா இருக்கிறப்போ வெண்ணெய் திருடி உண்டது மூலமா இந்த உலக மக்களுக்கு எடுத்து சொல்ல வந்த விஷயம். கிருஷ்ணரோட ஒவ்வொரு பருவத்திலையும் அவர் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு தத்துவம் இருக்கு. கண்ணனா அவர் திருடியது வெண்ணெய் அல்ல, நம்ம மனச. கோபாலனா அவர் மேய்ச்சது பசுக்களை அல்ல, இந்த உலகத்து உயிர்களை. மோகன் கவர்ந்தது ஆடைகளை அல்ல, நான்கிற அகங்காரத்தை. krishnar மீட்டியது குழல் அல்ல, நம் ஆன்மா. நாம் கிருஷ்ணரில் லயிப்போம், சொர்க்கத்தை உணர்வோம்.